ரோபோ சங்கருடைய மறைவு அவங்களுடைய ரசிகர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் ஒரு மீளா துயரத்தை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா அவர்கள் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் தொடர்ந்து அவங்க அப்பா நினைவுகளாக நிறைய புகைப்படங்கள், வீடியோஸ்னு வந்து பகிர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் அவங்க ஒரு விஷயத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது தந்தை இருந்தாதான் சொந்தம் பந்தமும் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி, தந்தை இல்லாத போது தான் தெரியும் உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும், இல்லாவிட்டால் நடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதை பார்ப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பொண்ணை வந்து என்னென்ன இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி எல்லோருமே அவங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.